நண்பர்களே, பாலைவனத்துல வசிப்பவர்களை ஒரே நொடியில மின்சாரம் பாய்ச்சி கொன்றுவிடும் ஒரு மர்மமான புழுவை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வெறும் கதையல்ல. மங்கோலியாவோட கோபி பாலைவனத்துல உண்மையிலேயே இருக்குன்னு சொல்லப்படுது. சரி, அப்படி ஒரு புழு உண்மையா இருக்கா? செங்கிஸ்கானின் ரகசியங்கள் புதைந்துள்ள இந்த தேசத்துல அப்படி என்னதான் இருக்கு? கண்களுக்கு விருந்தளிக்கும் நிலப்பரப்புகள், பழமையான கலாச்சாரம், இன்னும் வெளிச்சத்துக்கு வராத மர்மங்கள் நிறைந்த ஒரு தேசம்தான் மங்கோலியா. வாங்க, செங்கிஸ்கானின் வீரக்கதைகளும் ஆழமான மர்மங்களும் நிறைந்த இந்த நாட்டுக்கு ஒரு பயணம் போகலாம். தன்வேல் தமிழ் யூடியூப் சேனல் சார்பா உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மங்கோலியா ஆசிய கண்டத்தோட இதய பகுதியில ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல நிலத்தால சூழப்பட்ட ஒரு பரந்து விரிந்த தேசம். இதனோட பரப்பளவு உலகத்திலேயே பதினெட்டாவது பெரியது. ஆனா மக்கள் தொகை அடர்த்தி மிக மிக குறைவானது. மங்கோலியாவோட பரப்பளவு சுமார் பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் சதுர கிலோமீட்டர்களாகும். ஆனா மக்கள் தொகை வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் தான். மக்கள் தொகை அடர்த்தி ரொம்ப ரொம்ப குறைவு. பெரும்பாலான நிலப்பகுதி விவசாயத்துக்கும் வாழ்றதுக்கும் ஏத்த மாதிரி இல்லாம இருக்கிறது தான் இதற்கு காரணம். மங்கோலிய மக்கள் ரொம்பவும் விருந்தோம்பல் உள்ளவங்க. விருந்தாளிகளை உபசரிக்கிற பண்பு, பெரியவங்களை மதிக்கிற கலாச்சாரம்னு இன்னும் பழமையான மனித மதிப்பீடுகளை இவங்க பின்பற்றுறாங்க. மங்கோலிய மக்கள் நாடோடி வாழ்க்கை முறைக்கு பெயர் போனவங்க. பல நூற்று ஆண்டுகளாக மாறாத அவங்க பாரம்பரியத்துல டீல்னு அழைக்கப்படுகிற நீளமான அங்கி ஒரு முக்கிய அங்கம். இந்த ஆடை குளிர், வெயில் எல்லா காலத்துக்கும் ஏற்ற மாதிரி தயாரிக்கப்பட்டிருக்கும். இந்த நாட்டுல தான் உலகத்தின் கடைசி நாடோடி கலாச்சாரம் இன்னும் உயிர்ப்போட இருக்கு. மங்கோலியர்கள் தைரியமானவங்க, பொறுமையானவங்க. அதே நேரம் அவங்க பண்பு ரொம்பவும் மென்மையானது. குடும்ப உறவுகளுக்கும் பாரம்பரிய பழக்க வழக்கங்களுக்கும் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குதிரை மேல சவாரி செய்யறது இவங்களோட வாழ்க்கையோட ஒரு அங்கம். விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல இவங்களுக்கு நிகர் யாருமே இல்ல. மங்கோலியாவுல கல்விக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. எழுத்தறிவு விகிதம் தொண்ணூத்தெட்டு சதவீதத்துக்கு மேல இருக்கு. ஆரம்ப கல்வி கட்டாயம் மற்றும் இலவசம். நிறைய பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் இருக்கு. இளைஞர்கள் கல்வி படிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுறாங்க. குறிப்பா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வியில் கவனம் செலுத்துறாங்க. நிறைய பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் இன்னும் கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வி பெற நிறைய சவால்கள் இருக்கு நண்பர்களே. மங்கோலியாவுல சுகாதார கட்டமைப்பு வளர்ந்துட்டு வந்தாலும் பெரும்பாலான மக்கள் இயற்கையான பாரம்பரிய மருத்துவ முறைகளை தான் நம்பியிருக்காங்க. இயற்கையான உணவு முறை, சுறுசுறுப்பான வாழ்க்கை, கடுமையான உழைப்பு இவையெல்லாம் இவங்க நல்வாழ்வுக்கு முக்கியமான காரணங்களா கருதப்படுகிறது நண்பர்களே.
தொழில்நுட்ப வளர்ச்சியில மங்கோலியாவும் தன்னை அப்டேட் பண்ணிட்டே வருது. அதாவது மங்கோலியாவிலையும் தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமா இருக்கு. நகரங்கள்ல இணைய வசதி பரவலா இருக்கு. மொபைல் ஃபோன் பயன்பாடு அதிகமாகவே இருக்கு. ரினியூவபிள் எனர்ஜி சோர்சஸ், அதாவது சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜிலையும் அதிக கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இங்க தங்கம், தாமிரம், நிலக்கரி போன்ற இயற்கை வளங்கள் நிறைய இருக்கு. அதனால மங்கோலியாவோட பொருளாதாரம் முக்கியமா சுரங்க தொழில் மற்றும் சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கு. இதனால தான் இவங்க பொருளாதாரம் வளர்ந்துட்டே வருது. வேலைவாய்ப்புகள் நகரங்களை மையப்படுத்தியிருக்கு. அரசு புதிய தொழில்களை ஊக்குவிச்சு வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மங்கோலியாவோட பிரதான மதம் புத்த மதம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீத மக்கள் புத்த மதத்தை பின்பற்றுறாங்க. ஷாமானிசம் போன்ற பாரம்பரிய நம்பிக்கைகளும் இன்னும் இருக்கு. இயற்கையையும் முன்னோர்களையும் வழிபடுற இந்த முறை நாடோடி வாழ்க்கையில இன்னும் முக்கிய பங்காற்றுது நண்பர்களே. சமீப காலமா கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் போன்ற மதங்களை பின்பற்றவர்களும் குறைஞ்ச எண்ணிக்கையில இருக்காங்க. மத நல்லிணக்கம் இங்க நல்லாவே இருக்கு. மங்கோலியாவோட காலநிலை மிகவும் விசித்திரமானது நண்பர்களே. குளிர்காலம் ரொம்பவும் கடுமையானது இருக்கும். அதாவது வெப்பநிலை மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட போகும். கோடைகாலம் குறுகியதாக இருந்தாலும் இதமா இருக்கும். பருவ மாற்றங்கள் ரொம்பவும் வேகமா இருக்கும். அதாவது பருவ மாற்றங்கள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். மங்கோலியாவில் இருக்கிற கோபி பாலைவனம் வெறும் மணல் மட்டும் இல்லை நண்பர்களே, அது ஒரு மர்மங்களின் பெட்டகம். இங்கதான் ஓல்காய் கோர்கோய்ன்னு அழைக்கப்படுகிற மண்புழு வாழ்றதா ஒரு பழங்கதை சொல்லுது. சிவப்பு நிறத்துல சுமார் அஞ்சடி நீளத்துல ஒரு பாம்பை போல இருக்கிற இந்த புழு எதிரிகளை தொடுதலாலேயோ அல்லது தூரத்திலே இருந்து மின்சாரம் பாய்ச்சியோ கொன்னுடுமா. விஞ்ஞானிகள் இதை ஒரு புனைவுன்னு சொன்னாலும் உள்ளூர் மக்கள் இது இன்னும் வாழ்ந்துட்டு இருக்குன்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சில மணல் திட்டுகள்ல இருந்து சத்தம் கேக்குதாம். இதுக்கு பாடும் மணல், அதாவது சிங்கிங் சாண்ட்ஸ்னு ஒரு பேரு கூட இருக்கு. மங்கோலியாவுல உயரமான அல்தாய் மலைத்தொடர், காங்காய் மலைத்தொடர்னு நிறைய இருக்கு. இந்த மலைகள்ல இருந்து தான் செல்ங்கே ஆறு, கெருலேன் ஆறு போன்ற முக்கியமான நதிகள் உருவாகுது. இந்த நதிகள் முக்கியமா விவசாயத்துக்கும் மக்களோட தேவைக்கும் உதவுது. மங்கோலியாவோட தலைநகரம் உலன்பாட்டார். இதுதான் பெரிய நகரமும் கூட. ஒரு காலத்துல நாடோடிகள் வசிச்ச கிராமமா இருந்த இந்த இடம் இப்போ நவீன கட்டடங்களோட ஒரு நகரமா மாறி இருக்கு. ஆனா இங்கேயும் பழமையான கலாச்சாரத்தோட மிச்சங்கள் இன்னும் இருக்கு. எர்டெனட், டார்கான் போன்ற நகரங்கள் சுரங்கத் தொழில் வளர்ச்சிக்கு பிறகு உருவானவை. பெரும்பாலான மக்கள் நகரங்களை நோக்கி இடம்பெயர்ந்துட்டு வர்றாங்க. மங்கோலியாவுக்குன்னு ராணுவம் இருக்கு. உலக அமைதி காக்கும் நடவடிக்கைகளிலும் இவங்க பங்கெடுக்கிறாங்க. பலம் குறைந்த நாடுன்னு நீங்க நினைச்சாலும் இவங்களோட ராணுவம் பல நாடுகளுக்கு ராணுவ பயிற்சி கொடுத்துருக்குன்னா பாத்துக்கோங்களேன்.
மங்கோலியாவில் நிறைய முக்கியமான பல்கலைக்கழகங்கள் இருக்கு. மங்கோலிய தேசிய பல்கலைக்கழகம் ரொம்பவும் பழமையானது மற்றும் புகழ்பெற்றது. மங்கோலியா அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் தொழில்நுட்ப கல்வியில் சிறந்து விளங்குது. இந்த பல்கலைக்கழகங்கள் நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுது நண்பர்களே. மங்கோலியா ஒரு அற்புதமான சுற்றுலா தலமும் கூட. கோபி பாலைவனம் பறந்து விரிந்த மணல் திட்டுகள்னு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். பனி அடர்ந்த கூஸ்குல் ஏரி ரொம்பவும் அழகான ஒரு நன்னீர் ஏரி. உலன்பாட்டர்ல காந்தன் மடாலயம், போக்கான் குளிர்கால அரண்மனைன்னு நிறைய இடங்கள் இருக்கு. எர்டெனட்ட சுரங்கமும் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். இந்த இடங்கள் எல்லாம் இயற்கையோட அழகையும் மர்மத்தையும் ஒரு சேர காட்டும் நண்பர்களே. மங்கோலியாவில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உலக பாரம்பரிய சின்னங்களும் இருக்கு. ஓர்கன் பள்ளத்தாக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது நண்பர்களே. மங்கோலியன் அல்தாய் பகுதியில் இருக்கிற பாறை ஓவியங்கள் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முற்பட்டது. மங்கோலிய உணவு முறை பெரும்பாலும் இறைச்சி மற்றும் பால் பொருட்களை சேர்ந்தது. ஹுசூர் என்பது செம்மறியாடு அல்லது மாட்டிறைச்சி மற்றும் வெங்காயத்தால் நிரப்பப்பட்ட சிறிய அரைநிலவு வடிவ வறுத்த பேஸ்ட்ரிகளாகும். இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. பூஸ் என்பது பெரிய உருண்டைகள். இது செம்மறியாடு அல்லது மாட்டிறைச்சியுடன் வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவற்றால் நிரப்பப்பட்ட மாவை இருபது நிமிடங்கள் வேக வைத்து தயாரிக்கப்படுகின்றன. லவ்ஷா குரில்டாய் சூல் ஒருவித நூடுல் சூப் ஆகும். ஏரக் என்பது குதிரையின் பாலை செம்மறியாட்டின் வயிற்றில் வைத்து புளிக்கச் செய்கிறார்கள். இந்த புளித்த பால் உடலை சுத்தம் செய்ய உதவுகிறது என்று நம்புகிறார்கள். மங்கோலியாவோட முக்கியமான பண்டிகை நதம் திருவிழா. இது ரொம்பவும் பிரம்மாண்டமா நடக்கும். வீரர்கள் வில்வித்தை, மல்யுத்தம், குதிரை பந்தயம்னு பல போட்டிகள்ல கலந்துக்குவாங்க. சாகன்சார் என்பது மங்கோலிய புத்தாண்டாகும். இது மங்கோலிய மக்களால் மதிக்கப்படும் ஒரு முக்கியமான விடுமுறை நாளாகும். மங்கோலியாவில் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு ஒரு முக்கியமான விஷயம். வனவிலங்குகளை பாதுகாக்க நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. பாலைவனமாவதலை தடுக்கவும் காற்று மாசுபாட்டை த கட்டுப்படுத்தவும் திட்டங்கள் செயல்படுத்திட்டு வர்றாங்க. மங்கோலியாவில் போக்குவரத்து பெரும்பாலும் சாலை வழியாக தான் இருக்கு நண்பர்களே. உலன்பாட்டர்ல ஒரு சர்வதேச விமான நிலையம் இருக்கு. டிரான்ஸ் மங்கோலியன் ரயில் ரஷ்யாவையும் சீனாவையும் இணைக்குது. நகரங்களுக்குள்ள பஸ் வசதிகளும் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, மங்கோலியா உண்மையிலேயே ஒரு விசித்திரமான நாடு, அழகான நாடும் கூட. பல்லாயிரம் ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வரும் அதன் மர்மங்களும் கலாச்சாரமும் நிச்சயம் உங்களை பிரமிக்க வைக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல எந்த நாட்டை பத்தி பேசலாம் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம், பை பை.